University Grants Commission notification draft வந்து 2025க்கான டிராஃப்ட் கொடுத்துருந்தாங்க. இதுக்கான வீடியோ நம்ம ஏற்கனவே பார்ட் 1 வீடியோ நம்ம கொடுத்துருந்தோம். இது recruitment, research and CAS மற்ற ப்ரொமோஷன் எல்லாத்துக்குமே வந்து recruitment ப்ராசஸ் எப்படி இருக்குன்னா, இனி வரும் காலகட்டத்தில் ஃப்ரேம் ஒர்க் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தோம். இதை வந்து மொத்தம் ஏற்கனவே part 1 video and part 2 video போட்டோம். இது நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நம்பர் பார்ட் 3. ஸோ இந்த வீடியோக்கான லிங்க் வந்து இந்த வீடியோக்கில் நான் கீழே லிங்க்கில் நான் போட்டிருக்கேன். இந்த ஏற்கனவே பார்க்காத வீடியோவை நீங்கள் அந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோவில் அதோட கண்டினியூஷனை நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CSP Education Hub channel. Thank you. So நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா eligibility criteria assistant professor from academic level 10 to 11 and academic level 11 to 11 and associate professor academic level 13A, professor level 14 and 15. இந்த இது யூனிவர்சிட்டி லெவலுக்கு இது பார்த்துட்டு இருந்தோம். ஸோ யூனிவர்சிட்டி லெவலில் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படின்னா 10 லெவல்னு சொன்னீங்கன்னா ஏற்கனவே வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அவங்க வந்து already completed 4 years of service வந்து PhD with பிஹெச்டியோட இருக்கணும். அதில் NCRF level 8, 5 years of service in with MPhil அப்படிங்கிறது எம்ஃபில் வச்சுருந்தாங்கன்னா 5 இயர்ஸ் வேணும். அண்டு பிஜின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட என்சிஆர்எஃப் வந்து அட் 7 இல்லைன்னா number 3 6 years of service PG degree with NCRF level 6.5 இல்லைன்னா சாட்டிஸ்ஃபை the following conditions. என்னென்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னா attended orientation course 21 days duration, research methodology completed any kind of a following like refresher கோர்ஸாக இருக்கலாம், இல்லை research methodology course and faculty development program online மோடாக இருக்கலாம், recognised by the regulatory bodies UGC, AICTE not approve பண்ணியிருக்கணும். அப்புறம் notable contribution at least 4 areas out of 9ல் 4 areas given 3.8 during the assessment பீரியடில் இருக்கணும். அதே மாதிரி கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சச்சஸ் ஒரு ரிசர்ச் பப்ளிகேஷன் பியர் ரிவ்யூ ஜேர்னலில் publication of book chapters, publication book author புக்காக இருக்கணும், இல்லைனா ஒரு ஆத்தர் ஆஃப் புக்காக கூட இருக்கலாம், இல்லை 2 புக்ஸ் வந்து நீங்கள் கோ ஆத்தர் இருக்கலாம், ரெப்யூட்டட் பப்ளிஷர் இருக்கணும். ஸோ ஒரு கிராண்டட் பேட்டர்ன் வச்சுருக்கணும் during the assessment period. So அப்புறம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது academic level 11 to academic level 12. இதில் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸாக கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அகாடமிக் லெவல் இது 11. PhD வந்து ரெலவெண்ட் அண்ட் அலைடு சப்ஜெக்டில் டிசிப்ளின் இருக்கணும். Completed any kind of a following refresher course இல்லை faculty development program UGC AICTE during the assessment period. Notable contribution in at least 4 areas out of the 9 given 3.8 during the assessment period. கான்ட்ரிபியூஷனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 3 research publication in peer review journal கொடுத்துருக்காங்க. Publication of 3 books chapters இல்லைன்னா வந்து ஒரு publication of book as an author, 2 books வந்து கோ ஆத்தராக இருக்கலாம். ஸோ காம்பினேஷன் ஆஃப் ரிசர்ச்சுங்கிறது புக் சாப்டர்ஸ் பிராண்டட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 அது அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னா தான். அடுத்ததாக assistant professor grade level 12. So இனி வரும் காலகட்டத்தில் 12 அப்படின்னா PhD வந்து ரெலவெண்ட் சப்ஜெக்டில் முடிச்சிருக்கணும். அது மாதிரி 3 இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ் முடிச்சிருக்கணும், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருந்திருக்கணும். கிரேட் லெவல் 13 கொடுத்துருப்பாங்க.
At the same time sole supervisor for PhD register பண்ணியிருக்கணும். ஸோ ஒரு டாக்டர் கேண்டிடேட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அண்ட் இல்லைனா கோ சூப்பர்வைசர் இருக்கணும். டாக்டர் கேண்டிடேட்டை ரிஜிஸ்டர் பண்ண பிஹெச்டி டிகிரிக்கு இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ இதே மாதிரி associate professor grade level 13A, இதெல்லாம் 13A, 14 இதெல்லாமே இனி வரும் காலகட்டத்தில் நடக்க இருக்கிற நேரடி நியமனங்கள். அது வந்து உதவி பேராசிரியர் பணியிடங்கள் வந்து கல்லூரிகளாக இருக்கலாம், இல்லை யூனிவர்சிட்டிஸாக இருக்கலாம். Professor, assistant professor, professor, associate professor இது மாதிரியான கிரேட் லெவலில் இருக்கிறதுக்கு இனிமேல் இதுதான் ஃபாலோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான டிராஃப்ட். அடுத்தது ப்ரொஃபஸர் லெவலுக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த டிராஃப்ட் லெவலில் இவங்க 10 years of teaching service இருக்கணும். அந்த அகாடமிக் நம்பர் 14 வந்து கிராண்டட் கொடுத்துருக்கணும். So journal of publication and அவங்களுக்கு இப்போ அஞ்சு டாக்டர் கமிட்டி வந்து ஏற்கனவே அவார்ட் ஆயிருக்கணும். இதெல்லாம் யூனிவர்சிட்டி லெவலில் உள்ள க்ரைட்டீரியா. காலேஜஸ்க்கு எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு அவங்க அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வந்து 4 இயர்ஸாக சர்வீஸ் பிஹெச்டி வித் பிஹெச்டியோட அவங்க 4 இயர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எம்ஃபில் வச்சுருந்தாங்கன்னா 5 இயர்ஸ், இல்லைனா பிஜி வச்சு மட்டுமே வச்சுருந்தாங்கன்னா 6 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கணும். அட்டண்டட் ஓரியன்டேஷன் 21 நாள் ஓரியன்டேஷன் அந்த during the research methodology completement, research refresher course, research methodology course இல்லைன்னா ஃபேக்கல்ட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். இது UGC AICTE online மோட்லேயே ரெக்கக்னைஸ் பண்ணி ரெகுலேட்டரி பாடி மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். Notable contribution at least four areas out of nine, 3.8 during assessment period அப்போ பார்த்துக்கணும். அது மாதிரி assistant professor level 11 to 12, 11 to 12ன்னு பார்த்தீங்கன்னா பிஹெச்டி டிகிரின்னு வந்து ரெலவெண்ட் அலைட் சப்ஜெக்ட்ஸ் இருக்கணும். So completed for the UGC AICTE. இது மாதிரி வந்து நீங்கள் ஃபேக்கல்ட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் இல்லை ஒரு ரெஃப்ரெஷர் கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருக்கணும். இது வந்து 3.8. அதே மாதிரி professor level 13 and 12 இதெல்லாம் அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு உள்ள, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டு அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு உள்ள மேண்டேட்டரி திங். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அசோசியேட் ப்ரொஃபஸர்லேருந்து ப்ரொஃபஸர் கிரேட் லெவல். ஸோ இது வந்து ஏற்கனவே இப்போ டிராஃப்டாக இருக்கிறனால இது நான் ஃபுல்லாக படிக்காமல் I will skip out it. Assistant லைப்ரரியனுக்கு இது மாதிரியான மென்ஷனிங் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி assistant librarian academic level 11 to 12 இது வந்து பே ஸ்கேலில் உள்ளதும் மாறும், ப்ரொமோஷன் உள்ளதே மாறுறதுக்கான உள்ளது. அப்புறம் டெபுட்டி லைப்ரரியன், அசிஸ்டன்ட் லைப்ரரியன் வந்து டெபுட்டி லைப்ரரியன் மாறுறது, டெபுட்டி லைப்ரரியன் வந்து அடிஷ்னல் லைப்ரரியன் மாறுறது. அப்புறம் eligibility criteria in universities, college of assistant director physical education இதெல்லாம் அந்தந்த மென்ஷனிங் இருக்குது. ஸோ இது மாதிரி தான் assistant director of physical education, sports, academic level இதெல்லாமே வரிசையாக மாற ஆரம்பிக்கும். ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்கும் இதே மாதிரியான நார்ம்ஸ் இருக்குது. இது பே ஸ்லிப்பில் மாறுறதுனா பே மற்ற அவங்களோட ப்ரொமோஷனில் மாறுறதுனால நம்ம இதை ஸ்கிப் பண்ணிக்கிறோம். அடுத்தது ப்ரொஃபஸர்ஸ் பார்த்தாச்சு, assistant professor, assistant librarian, right.
ஸோ பாஸ்ட் சர்வீசஸ், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஏற்கனவே ப்ரொமோஷனுக்கு சிஏஎஸ்க்கு பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு எடுத்தாங்கன்னா, போஸ்ட் டாக்டரல் ஃபெலோ கவுண்டட் இதெல்லாம் வந்து ஹையர் எஜுகேஷன் பொறுத்தளவு ரிசர்ச் ஆர்கனைசேஷன், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், ப்ரொஃபஸருக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே கவுண்ட் பண்ணுவாங்க. லைக் எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன், இந்த போஸ்ட்டுக்கு வந்து not lower than qualification prescribed ரெகுலேஷனில் இருக்கணும். பொசிஷன் அவங்க என்ன வச்சுருக்காங்களோ pre revised scale of pay, எக்ஸிஸ்டிங்கில் இருக்கிறத விட pre revised scale of pay அந்த ஈக்குவலன்ட் கிரேடில் தாண்டி இருக்கணும். அது மாதிரி அவங்களோட ரெகுலர் மோட் கெஸ்ட்டோ இல்லை பார்ட் டைமாவோ அந்த பொசிஷனில் வந்து அவங்க இருக்கக்கூடாது. Previous full time ad hoc contracted service இது எல்லாமே கண்டினியூவாக ஆட் ஆகிருக்கணும். And Indian higher education research ஆர்கனைசேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, இவங்க in case of international higher education institution organisation இல்லை அது மூலமாக அப்பாயிண்டட் பண்ணி rules of respected international higher education ஆர்கனைசேஷனாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரி சர்டிஃபிகேட் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, assistant professor, assistant professor, professor, in case of salary certificate ITR, Indian Higher Education Research பப்ளிகேஷனுக்கு வந்து அதை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. Minimum qualification, experience, acclimate, tenure, selection committee procedure from appointment of principal. Principal வந்து they must have essential அப்படின்னா பிஹெச்டி டிகிரி இருக்கணும். பிஜி காலேஜஸ்க்கு professional, assistant professor, total experience at least 15 years இருக்கணும். Research in higher education essential for UG colleges, professor, assistant professor, total experience பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் 10 இயர்ஸ் இருக்கணும். அது டீச்சிங், ரிசர்ச் இன் ஹையர் எஜுகேஷனுங்கிறது எசென்ஷியல். ஸோ பிரின்ஸிபல் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா highest 15 years of teaching experience அப்படிங்கிறது வந்து டீச்சிங், ரிசர்ச், ஹையர் எஜுகேஷனுங்கிறது essential. Minimum of 10 publication journal, peer review ஜேர்னலில் கொடுக்கணும். 10 பப்ளிகேஷன்ஸ் சாப்டராக இருக்கலாம், இல்லை வந்து ஜேர்னல்ஸாக இருக்கலாம். இல்லைனா ஃபோர் புக்ஸ் அவங்க ஆத்தராக இருக்கணும். இல்லைனா எயிட் புக்ஸ் வந்து கோ ஆத்தராக இருக்கலாம். ரெப்யூட்டட் ஜேர்னல், பேட்டன்ட் 10 இருக்கணும். புக் சாப்டர்ஸ் இதெல்லாம் மென்ஷனிங் பண்ணுறதை இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ டெனுவர் பிரின்சிபல் வந்து அப்பாயின்மெண்ட் ஃபார் 5 இயர்ஸ் தான். So eligibility for reappointment more than term following procedure prescribed selection of principal கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து சர்வ் பண்ணுற as a principal two terms வந்து சேம் காலேஜில் இருக்கலாம். ரெண்டே ரெண்டு டேர்முக்கு தான் ஒரே காலேஜில் ரெண்டு டேர்ம் தான் அவங்க இருக்க முடியும். ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் his terms எல்லாம் பிரின்ஸிபலாக முடிந்துட்டாங்கன்னா, இன்கம்பன்ஸ் ஆல் அதுக்கப்புறம் இந்த ரீஜாயினிங் பண்ணுறதோ இல்லை பேரண்ட் ஆர்கனைசேஷன்லேருந்து designation to assistant professor grade level இந்த மாதிரியான அவங்க அந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா ஃபுல்ஃபில் பண்ணாங்கன்னா they are criteria for professors அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் கமிட்டியை பொறுத்தளவு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். சேர்பர்சன் ஈக்குவலண்ட் அண்ட் சேர்பர்சன் வந்து statutory body of the chairman, one member வந்து கவர்னிங் பாடி ஈக்குவலண்ட் ஸ்டாச்சுரி பாடியாக இருக்கலாம், நாமினேட்டட் பை சேர்பர்சன் இருக்கலாம். Three external experts. So subject எக்ஸ்பர்ட்ஸை பொறுத்தவரை three external expert, vice chancellor of the affiliated university and panel members வந்து இதை அப்ரூவ் பண்ணுறது ஸ்டாச்சுரி பாடி சொல்லியிருக்கணும். Four members including at least two external experts, SC, ST, OBC, minority, women, person with disability, nominated vice chancellor இதெல்லாமே மென்ஷன் பண்ணுறாங்க. Appointment of contract basis. Contract பேசிஸில் பார்த்தீங்கன்னா ஃபேக்கல்ட்டி வந்து வேக்கன்ட் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா அந்த பொசிஷன் வந்து அவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 6 மந்த்ஸ் பீரியட் ஆஃப் டைமில் கான்ட்ராக்ட் பேஸில் இருக்கணும். ஸோ அது வந்து எது நமக்கு எசென்ஷியலாக இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வந்து same as the applicable regular teacher, regularly appoint பண்ணுற டீச்சர்ஸ்க்கு என்ன குவாலிஃபிகேஷனோ அதே தான். இந்த ஃபிக்ஸ்டு டோட்டல் எமாலுமெண்ட் பேமெண்ட் வந்து கான்ட்ராக்ட் வந்து பார்த்திங்கன்னா not less than the monthly gross of the regulatory appropriate. Assistant professor கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு கொடுக்குற சேலரியில் மந்த்லியில் அதை தான் அதிலிருந்து குறைச்சிடமா நம்ம சேலரி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ சச் அப்பாயின்மெண்ட் பார்த்திங்கன்னா not meant for the academic session, ஒரு அகடமிக் செஷனுக்கு மேலே இருக்கக்கூடாது. Renewed for review, another academic செஷனுக்கு நீங்கள் அந்த ரெவ்யூ கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ப்ரொஃபஸர் அட் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது வந்து ஹையர் எஜுகேஷனை பொறுத்தவரை 10% number of professor practice higher education வந்து அட் எனி பாயிண்ட் 10%க்கு மேலே அது செக்ஷன் போஸ்ட்டை தாண்டி அது போகக்கூடாது. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்தளவு வைஸ் சான்சலர் இதெல்லாம் நம்ம ரெகுலராக நம்ம பார்த்ததுனால இது வேண்டியதில்லை. ஸோ இதுதான் நம்பர் 3. UGC இது வந்து வயலேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல நிறைய ரூல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ கன்சிக்வன்ஸ் ஆஃப் வயலேஷன் என்னென்னா debar from participating UGC schemes. யூஜிசியில் ஏதாவது ஒரு டிபார் பண்ணால் வயலேஷன் பண்ணிட்டாங்கன்னா UGC ஸ்கீமில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அது மாதிரி ஆஃபரிங் டிகிரி எந்த ப்ரோக்ராமும் பண்ண முடியாது. Debar from ODL online mode of ப்ரோக்ராமையும் அவங்க பண்ண முடியாது. Remove from the higher education maintain section பற்றி பார்த்தீங்கன்னா 12B of UGC ஆக்டில் 1956 அவங்கள அந்த லிஸ்ட் ஆஃப் தவறுதலாக செயல்படுறதில் எடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ இதில் சொல்லப்பட்டதில் இந்த relevant subject inconsistency regulation interpretation given by the commission shall be final and binding. இப்போ மேலே சொல்லப்பட்ட இந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்னது, ரெண்டாவது வீடியோ சொன்னது, இப்போ நான் மூணாவது வீடியோ பார்த்துட்ருக்கோம். இந்த மூணாவது வீடியோ வரைக்கும் கமிஷன் சொல்கிறதும் கடைசியில் ஃபைனல் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு தான் வந்து அவங்க வந்து ரெகுலேஷனில் ஃபீட்பேக் கேட்டிருக்காங்க. அதையும் நம்ம இதில் பார்க்கலாம். இதுதான் வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் நேற்று ஜான்வரி 6, 2025 ரெகுலேஷன் ஃபீட்பேக் நாங்கள் கொடுத்துருக்கோம். இதில் கொடுத்துருக்கிற 2018 டிராஃப்ட் இந்த minimum qualification, appointment, promotion, teachers, academic staff, college, universities and colleges, measurement, maintenance of standard higher education regulation 2025க்கான guidelines, cadre ratio, period of probation, confirmation, leave, teaching days, academic research, administrative commitment, seniority, code of professional ethics, teachers and other academic staff colleges, universities இந்த டிராஃப்ட் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இதுக்கான இது வந்து இந்த டிராஃப்டில் நாங்கள் கொடுத்த கைட்லைன்ஸ் எல்லாமே UGC வெப்சைட்டில் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அங்கே நாங்கள் என்ன சொல்கிறோன்னா இந்த டிராஃப்ட்டுக்கான இதில் வந்து ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும், வேல்யூபிள் ஃபீட்பேக் கொடுக்கணும்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். பிப்ரவரி 5, 2025க்கு முன்னாடி நீங்கள் இந்த ஃபாலோயிங் அட்ரஸில் draft-regulation@ugc.gov.in அப்படிங்கிறதுல நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். CSP Education Hub channel. இது மாதிரியான ரெகுலர் வீடியோஸ் நம்ம ரெகுலராக நம்ம இது மாதிரி போடுறோம். Thank you so much for வாட்சிங் this video.